ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு வந்து வீடு வந்து பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொன்னேன். நான் அது உண்மைதாங்க. நானும் கத்தலக்காரனன் தான் போய் வந்து அவருக்கு வந்து வீடு பார்த்தோம். வீடு பார்த்து இப்போ வந்து எல்லாம் ஓகே எல்லாம் பண்ணியாச்சு. அவர் கூப்பிட்டு சொன்னங்காட்டி இன்னைக்கு காலையில் வந்து 9:30 மணி 10 மணிக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர்னால வர முடியல, உடம்பு கொஞ்சம் முடியலையாமா. வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. நீங்கள் வேணால் எனக்கு வந்து மத்தியானமாக கூப்பிட்டாரு, ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி வீட்டில் ஒய்ஃபுக்கிட்ட போய் சொல்லி வேணால் கூட்டிகிட்டு போய் வேணால் காட்டுங்க வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, பரவாயில்ல அட்வான்ஸ் வந்து தந்தரலாம் அப்படின்னு தான் சொன்னார். நான் தான் வந்து இல்லைங்க வீட்டை வந்து வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா சொன்னங்காட்டி
ஆமாம். ஆமாம், வீட்டை பார்த்து பிடிச்சிருந்தா.
அப்படி தான் நான் சொன்னேன் நான். ஏன்னா வந்து வீடு வந்து அவர் பார்க்காததுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் வந்து நான் போட்டு விட்டுறேன் அப்படின்னு தான் சொன்னார். நாங்கள் தான் வந்து சரி வேண்டாங்க வீட்டை பார்த்துட்டே நம்ம தந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் சொன்னோம். அப்புறம் வந்து இன்றைக்கி வரேன்னாரு, அவர்னால வர முடியல, உடம்பு சரியில்லையாம்மா, கால் வந்து எங்கேயோ சுளுக்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். நடக்கும் கூட முடியலைங்க, வீட்டில் தான் இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீடை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோலாம் எடுத்து அவருக்கு போட்டு விட்டேன். நல்லா இருக்குங்க, பிடிச்சிருக்குது, எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே போய் கூட்டிகிட்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொன்னார். நான் வந்து இப்போ தான் டைம் வந்து பாருங்கள், இப்போ தான் நான் வந்தேன். நான் வந்துட்டு கத்தலக்காரன் நான் கீரை விற்றுட்டு இருந்தார், அவர் கூட பேசிவிட்டு சரி ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா அவருமே வந்து அப்புறம் நாளைக்கே இல்லைன்னா நாளைக்கு வருவார்னு நினைக்கிறேங்க.
ஆ.
வருவார். வீட்டோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வீடு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள், அவருக்கு செட் ஆகுமா இல்லையான்னு. நான் வந்து இப்போது வீடியோ போடுறேன் பாருங்கள். வீடு எப்படி இருக்குங்க, மேலே சிமெண்ட் சைடு தாங்க. இது வந்து கிச்சனு. கிச்சன் பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது கிச்சனுமே. இது வந்து ஹாலு, இது வந்து பெட்ரூமு. பெட்ரூம் பாருங்க நல்லா லென்த்தாக தான் இருக்குது. வீடியோவில் சின்னதாக தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து வாசல். இதெல்லாம் கொஞ்சம் இடம் இருக்குது. இதில் வந்து லெட்டின் பாத்ரூம் இந்த சைடு இருக்குது. இது வந்து மெயின் கேட்டு. வீடு முன்னாடி வந்து இப்படி தான் இருக்கும். காட்டுறேன் பாருங்க பாத்ரூமு. இது வந்து இது ஆனால் வந்து கொஞ்சம் பெரிய இடம் தான். இது சின்னதாக வந்து ஃபோனில் தெரியுது, நேரில் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். அவர் வந்து எப்படி இருந்தாலும் நாளைக்கு வந்துடுவார் வரேன்னு சொல்லியிருக்காரு கன்ஃபார்மாக. ஏன்னா இப்போ உடம்பு சரியில்லையாமா, கால் வந்து எங்கேயோ சுளுக்கிருச்சு அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, அப்படி வீட்டில் போய் சொல்லி கூட்டிகிட்டு போய் காட்டுங்க, அவங்களோட அப்பாவுமே அவங்களோட ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் தான் வந்து ஃபோன் பண்ணுறேன்னா நான் பண்ணவே இல்லை. இப்போ தான் வந்தேன் நான். இதுக்கு ஃபோன் பண்ணேன், அவர் எடுக்கலை. அதனால் வந்து நாளைக்கு வந்து கன்ஃபார்மாக போய் வீட்டை காமிச்சு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்குவேன். கேட்டு உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ போடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வீடுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அவருக்கு பிடிக்கா இல்லையான்னு அவர் வந்து என்ன சொன்னார்னா, வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது, அட்வான்ஸ் வந்து நான் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். வீடு எங்கேயாச்சும் மாறிட போகுது, போட்டு விட்டுறேன் அப்படின்னு தான் சொன்னார். நான் தான் இருந்து அந்த வீட்டை பார்த்துட்டு அட்வான்ஸ் தந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் வீடு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன.